வணக்கம். இன்னைக்கு நாம நம்ம சட்ட அமைப்போட வேர்களை தேடி ஒரு சின்ன வரலாற்று பயணத்துக்கு போக போறோம். அதாவது பிரிட்டிஷ் பொதுச்சட்டம் எப்படி நம்ம இந்திய சட்ட அமைப்பை மொத்தமா மாத்தி அமைச்சதுங்கிற ஒரு ரொம்ப சுவாரஸ்யமான கதையை தான் நம்ம பார்க்க போறோம். வாங்க ஆரம்பிக்கலாம்.
இதுதான் இந்த கதையோட மையமான கேள்வி. யோசிச்சு பாருங்க, ஆயிரக்கணக்கான வருஷங்களா தனக்கே உரிய பழக்க வழக்கங்களோட இருந்த ஒரு தேசம் எங்கேயோ இருக்கிற ஒரு தீவோட சட்டங்களை எப்படி தத்தெடுத்துக்கிட்டது? இதுக்குள்ளதான் ஒரு பெரிய கதையே இருக்கு.
சரி, நம்ம கதையோட முதல் பாகத்துக்குள்ள போலாம். அதாவது பிரிட்டிஷ்காரங்க வரதுக்கு முன்னாடி இந்தியா எப்படி இருந்துச்சு, அங்க சட்டங்கள் எப்படி இருந்துச்சுன்னு முதல்ல தெரிஞ்சுக்கலாம்.
இப்போ இருக்கிற மாதிரி இதுதான் இந்தியாவுக்கான சட்டம் அப்படின்னு நாடு முழுமைக்கும் ஒரே ஒரு சட்டம் அப்போ கிடையாது. இந்த லெக்ஸ் லோசி அப்படிங்கிற லத்தீன் வார்த்தைக்கு அந்த நிலத்தோட சட்டம்னு அர்த்தம். ஆனா இந்தியாவுக்குன்னு அப்படி ஒரு பொதுவான சட்டம் அப்போ இல்லவே இல்ல.
அப்போ எப்படி இங்க விஷயங்கள் நடந்துச்சு பாத்தீங்கன்னா, ஒரே நேரத்துல பல சட்ட அமைப்புகள் இருந்துச்சு. ஹிந்து சட்டம் தர்ம சாஸ்திரங்கள் அடிப்படையா வச்சு ஒருத்தரோட கடமைகள் என்னன்னு சொல்லுச்சு. அப்புறம் இஸ்லாமிய சட்டம், அதாவது ஷரியா, அதுதான் அப்ப முக்கியமான கிரிமினல் சட்டமா இருந்துச்சு. இது இல்லாம ஒவ்வொரு ஊர்லயும் கிராம பஞ்சாயத்துகள்ல அவங்கவங்க பாரம்பரிய வழக்கப்படி நீதி வழங்கினாங்க. சோ ஒரே நாட்டுல பல சட்ட உலகங்கள் இயங்கிட்டு இருந்துச்சு. சரி, இந்த சூழ்நிலையில தான் பிரிட்டிஷ்காரங்க உள்ள வராங்க. ஆனா ஒன்னு நல்ல ஞாபகம் வச்சுக்கணும், அவங்களோட சட்டங்கள் ஒரே நாள்ல திணிக்கப்படல. ரொம்ப ரொம்ப மெதுவா தான் ஆரம்பிச்சது.
அவங்க ஒன்னும் எடுத்த உடனே நாட்டை புடிச்சு சட்டத்தை மாத்த வரல. கிழக்கிந்திய கம்பெனி வந்தது வியாபாரம் செய்ய. அதனால அவங்களோட சட்ட அதிகாரங்கள் ஆரம்பத்துல அவங்க ஊழியர்களை கட்டுப்படுத்துறதுக்கு மட்டும்தான் இருந்துச்சே தவிர இந்தியாவோட உள்நாட்டு விஷயங்கள்ல தலையிட கிடையாது.
இந்த டைம்லைனை பாருங்க, எவ்வளோ மெதுவா இந்த மாற்றம் நடந்திருக்குன்னு புரியும். ஆயிரத்தி அறுநூறுல கம்பெனி தன்னோட ஆளுங்களுக்கு மட்டும் ரூல்ஸ் போடலான்னு ஆரம்பிச்சது. அப்புறம் பாருங்க, கிட்டத்தட்ட நூத்தி இருபத்தி ஆறு வருஷம் கழிச்சு ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஆறுல தான் மெட்ராஸ், பாம்பே, கல்கட்டா மாதிரி பெரிய நகரங்கள்ல ஆங்கில சட்டம் அமலுக்கு வருது. அதுக்கப்புறம் ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி மூணுல பிரிட்டிஷ் அரசாங்கமே நேரடியா கல்கட்டாவுல ஒரு உச்ச நீதிமன்றத்தை நிறுவுறாங்க. பாத்தீங்களா, நூத்தி எழுபது வருஷத்துல கொஞ்சம் கொஞ்சமா எப்படி அவங்க சட்டப்படியை இறுக்கியிருக்காங்கன்னு.
இப்படி பிரிட்டிஷ் பவர் அதிகமா அதிகமா இந்த ரெண்டு வித்தியாசமான சட்ட உலகங்களும் ஒன்னோட ஒன்னு மோத ஆரம்பிச்சது. இப்போதான் நம்ம கதையில அசலான ட்விஸ்ட் வருது. இங்க தான் பெரிய பிரச்சனையே ஆரம்பிக்குது. ஒரு பக்கம் பிரிட்டிஷ் அரசாங்கம் ஆரம்பிச்ச உச்சநீதிமன்றம் ஆங்கிலேய சட்டத்தை ஃபாலோ பண்ணுது. இன்னொரு பக்கம் கம்பெனியோட நீதிமன்றங்கள் நம்ம உள்ளூர் சட்டங்களை வச்சு தீர்ப்பு சொல்லுது. யோசிச்சு பாருங்க, ஒரே ஊர்ல ரெண்டு விதமான நீதி. இது எவ்ளோ பெரிய குழப்பத்தையும் சண்டையும் உண்டாக்கியிருக்கும்.
இந்த குழப்பமான சிஸ்டத்தோட விபரீதத்துக்கு ஒரு மிக மோசமான உதாரணம் தான் இந்த ராஜா நந்தகுமார் வழக்கு. இவர் ஒரு பெரிய செல்வாக்குள்ள ஜமீன்தார். அவருக்கும் அப்போதைய கவர்னர் ஜெனரல் வாரன் ஹேஸ்டிங்ஸ்க்கும் சுத்தமா ஆகாது. பயங்கரமான அரசியல் பகை. இந்த நேரத்துல தான் அவர் மேல ஃபோர்ஜரி, அதாவது கையெழுத்து போலியா போட்டதா ஒரு கேஸ் வருது.
இந்த கேஸ்ல இருக்கிற அநீதியை புரிஞ்சுக்க இந்த ஒப்பீட்டை பாருங்க. ஃபோர்ஜரி பண்றது இங்கிலாந்து சட்டப்படி ஒரு பயங்கரமான குற்றம், அதுக்கு மரண தண்டனையும் உண்டு. ஆனா இந்திய சட்டப்படி அது ஒரு சின்ன தப்பு தான், அதுக்கு மரண தண்டனையெல்லாம் கிடையாது. ஆனா நந்தகுமார் மேல ஆங்கில சட்டத்தை பயன்படுத்தி அவருக்கு தூக்கு தண்டனை கொடுத்தாங்க. இதனாலதான் பல வரலாற்று அறிஞர்கள் இத ஒரு நீதித்துறை படுகொலை, அதாவது ஜுடிஷியல் மர்டர்னு சொல்றாங்க. சட்டத்தை ஒரு அரசியல் ஆயுதமா பயன்படுத்தினதுக்கு இது ஒரு கசப்பான உதாரணம். ராஜா நந்தகுமார் வழக்கு மாதிரி பல சம்பவங்களுக்கு பிறகு இந்த குழப்பத்துக்கு ஒரு முடிவு கட்டணும்னு பிரிட்டிஷார்களுக்கு புரிஞ்சது. இந்த மாதிரி பல சட்டங்கள் இருந்தா சரி வராது, எல்லாருக்கும் ஒரே மாதிரியான சட்டம் வேணும்னு ஒரு பெரிய முயற்சியை ஆரம்பிச்சாங்க. அவங்களோட நோக்கம் ரொம்ப தெளிவா இருந்துச்சு. இந்தியா முழுமைக்கும் எல்லா மக்களுக்கும் பொருந்தக்கூடிய குழப்பம் இல்லாத ஒரே மாதிரியான சட்டங்களை உருவாக்கணும். இதுதான் பத்தொன்பதாம் நூற்றாண்டுல நடந்த அந்த மாபெரும் சட்டத் தொகுப்பு இயக்கத்தோட முக்கிய குறிக்கோள். அந்த முயற்சியோட விளைவுதான் இந்த சட்டங்கள். இந்திய தண்டனை சட்டம், அதாவது இந்தியன் பீனல் கோட் ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபதுல வந்துச்சு. அப்புறம் Criminal Procedure Code, Indian Evidence Act, Indian Contract ஆக்ட்னு வரிசையா வந்துச்சு. இன்னைக்கு வரைக்கும் நம்ம சட்ட அமைப்போட அடித்தளமா இருக்கிறது இந்த சட்டங்கள் தான். சரி, இதெல்லாம் நடந்தது. இதோட தாக்கம் என்ன? இன்னைக்கு இருக்கிற நவீன இந்தியாவை இது எப்படி வடிவமைச்சது? அதைத்தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். இந்த அட்டவணை அந்த பெரிய மாற்றத்தை ரொம்ப அழகா சுருக்கி காட்டுது. பிரிட்டிஷார் வர்றதுக்கு முன்னாடி சட்டத்தோட மூலம் எது? நம்ம மத நூல்கள், பழக்க வழக்கங்கள். ஆனா அவங்க வந்த பிறகு சட்டமன்றம் இயற்ற சட்டங்களும் நீதிமன்ற தீர்ப்புகளும் தான் மூலம். அதே மாதிரி உரிமைகள் அப்படிங்கிறது ஒரு சமூகத்துக்கோ ஒரு குழுவுக்கோ சொந்தமா இருந்துச்சு. ஆனா இப்போ அது தனி நபருக்கானதா மாறிடுச்சு. இது ஒரு மிகப்பெரிய தத்துவார்த்தமான மாற்றம். அவங்க கொண்டு வந்த மிக முக்கியமான ஒரு கான்செப்ட் இந்த சட்டத்தின் ஆட்சி அல்லது ரூல் ஆஃப் லா. இதோட அர்த்தம் ரொம்ப சிம்பிள். சட்டத்துக்கு முன்னாடி எல்லாரும் சமம். பிரதமரா இருந்தாலும் சரி, சாதாரண குடிமகனா இருந்தாலும் சரி, சட்டம் ஒண்ணுதான். யாருமே சட்டத்துக்கு மேல கிடையாது. இது இந்தியாவுக்கு ரொம்ப புதுசான ஒரு விஷயம். அடுத்து இந்த எதிர்வாத அமைப்பு, அதாவது அட்வர்டேரியல் சிஸ்டம். இது ஒரு கோர்ட் ரூம் டிராமா மாதிரி. ஒரு பக்கம் வாதாடுற வக்கீல், இன்னொரு பக்கம் எதிர்வாதாடுற வக்கீல். இவங்க ரெண்டு பேரும் ஒரு நடுநிலையான நீதிபதி முன்னாடி மோதுவாங்க. நம்ம ஊர் பஞ்சாயத்து மாதிரி சமரசம் பண்றதில்ல, யாரு பக்கம் நியாயம் இருக்குன்னு ஆதாரங்களை வச்சு நிரூபிக்கிற ஒரு போட்டி இது. மூணாவதா ஸ்டார் டெசிசிஸ். இது ஒரு லத்தீன் வார்த்தை. முடிவு அப்படியே நிக்கட்டும்னு அர்த்தம். அதாவது ஒரு உயர்நீதிமன்றம் ஒரு வழக்குல ஒரு தீர்ப்பு சொல்லிருச்சுன்னா அதே மாதிரி வர்ற மத்த வழக்குகளுக்கும் அதே தீர்ப்பு தான் பொருந்தும். இது சட்டத்துல ஒரு நிலைத்தன்மையை கொண்டு வருது. ஒவ்வொரு நீதிபதியும் அவங்க இஷ்டத்துக்கு தீர்ப்பு சொல்ல முடியாது.
சோ கடைசியா என்னாச்சுன்னா, ஆங்கில சட்டம் அப்படியே இங்க காப்பி பேஸ்ட் பண்ணப்படல. அது ஒரு ஒட்டு மாதிரி தான். அதாவது ஏற்கனவே இருந்த இந்திய தனிநபர் சட்டங்கள்ங்கிற செடியோட ஆங்கில பொதுச் சட்டங்கிற ஒரு கிளைய ஒட்ட வச்சாங்க. இதனால ரெண்டும் கலந்து உலகத்திலே ஒரு தனித்துவமான ஒரு ஹைபிரிட் சட்ட அமைப்பு உருவாச்சு.
இப்போ இந்த கேள்வியை யோசிச்சு பாருங்க. ஒரு சட்ட அமைப்பு அதோட வேர்கள் நம்மளோட ஆயிரக்கணக்கான வருஷம் பழக்க வழக்கங்கள்ல இருக்கு. ஆனா அதோட கிளைகள், கட்டமைப்பு எல்லாமே ஒரு வெளிநாட்டு சட்டத்தோட தர்க்கத்துல வளர்ந்திருக்கு. இப்படி இருக்கும்போது என்ன நடக்கும்? இந்த இரண்டுக்கும் நடுவுல இருக்கிற அந்த இழுபறி தான் இன்னைக்கு இருக்கிற இந்திய சட்ட அமைப்போட மிகப்பெரிய அடையாளமும் சவாலும் கூட. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?